என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று உன் அம்மா உனக்கு ஒரு முக்கியமான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். இன்று உன் வாழ்க்கையில் நல்லதையெல்லாம் செய்து தருவதற்காகவே இந்த தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் எதை நீ பெரிதாக நினைக்கின்றாயோ அதை இழக்கப் போகின்றாய். இழக்க வேண்டுமா என்று நினைத்து அவசரப்படாதே. இந்த தாயானவளினுடைய வாக்கினை நீ முழுமையாக கேள். உன்னுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் வருத்தங்களையும் பிரச்சனைகளையும் தாண்டித்தான் நீ பெரிதாக நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? தினமும் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதனால்தான் எனது அருளால் உனக்கு தேவையில்லாத அத்தனை விஷயங்களையும் உன்னை இழக்க வைக்கப் போகின்றேன். அதற்கு பிறகு நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உனக்கு சுலபமாக கிடைக்கும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, உனக்கு தேவையான சந்தோஷத்தையும் மன நிம்மதியையும் பணவரவையும் எதிர்பார்த்த நல்ல வேலையையும் சந்தோஷத்தோடு பெற வேண்டிய காலம் வந்துவிட்டது. உன்னை காயப்படுத்தும் உறவுகளை நினைத்து நீ வருந்திக் கொண்டு இருக்காதே. அந்த காயங்கள் அத்தனையும் ஆற்றுவதற்காகத்தான் உன் தாயானவள் நான் இருக்கின்றேன். எதற்காக நீ கலங்கி நிற்கின்றாய்? ஒவ்வொரு உறவும் உனக்கு வேதனையையும் சோதனையையும் கொடுத்து நாள்தோறும் உன்னை சங்கடப்படுத்தினாலும் நீ மனதில் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் இருக்கின்றாள். அவள் இருக்கும் பொழுது நாம் எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். என்னுடைய வழியில் நான் நல்லதை மட்டுமே செய்து கொண்டு இருப்பேன் என்று அதற்காக என்னை ஏமாளி என்றோ பிழைக்கத் தெரியாதவன் என்றோ யார் சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. நான் தர்மத்தின்படி நியாயத்தின்படிதான் நடந்து கொள்வேன் என்று நீ உண்மையாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, இப்படியெல்லாம் ஒருவரால் நியாயத்தின்படியும் தர்மத்தின்படியும் இருந்துவிட முடியுமா என்றால் நிச்சயமாக முடியும். உன் அம்மா எதற்காக அதனை சொல்கின்றேன் என்றால், தீய வழியில் முறைகேடாக உனக்கு கிடைக்கின்ற எந்த ஒரு செல்வமும் நிரந்தரமாக இருக்காது. உன்னை எப்பொழுதுமே ஒரு குற்ற உணர்ச்சியில் வந்து உன் மனதை காயப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். அதனால்தான் உனக்கு எது கிடைத்தாலும் அது நேர்மையான வழியில் கிடைத்தால் உன்னை வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாகவும் மன நிம்மதியோடும் உன்னை இருக்கச் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லதை மட்டுமே நினைத்து கொண்டு நான் பாதையில் செல்லப் போகின்றேன் என்று நீ தெளிவோடு இருக்க வேண்டும். நிச்சயமாக இதனை நீ சொல்ல அந்த அற்புதம் உன் வாழ்க்கையில் நிகழ்ந்துவிடும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். அதை நானே உனக்கு செய்து கொடுப்பேன். உன்னிடம் என்ன இருக்கின்றது என்று பார்ப்பதை விட உன்னிடத்தில் என்ன இல்லை என்பதனை நீயே புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை பற்றி தவறாக கேலி பேசும் மனிதர்களை நீ ஒரு பொழுதும் கண்டு கொள்ள வேண்டாம். அதனால் யார் என்ன சொன்னாலும் வருத்தப்படாதே. மற்றவர்களை எதிர்பார்ப்பதும் நீ நிற்காதே. மற்றவர்களின் போலியான அக்கறையை நம்பி நீ ஒரு நாளும் ஏமாந்து விடாதே. அவர்கள் அக்கறை காட்டுவது எதற்காக தெரியுமா? உன்னை வேறொரு இடத்தில் தட்டி பேசுவதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து அக்கறை காட்டுவது போல நடித்து விட்டு வேறொரு இடத்தில் நான் நல்லவன், நான் இல்லாவிட்டால் இவர்கள் இதை செய்திருக்க முடியாது, இவர்கள் பிழைத்திருக்கவே முடியாது, என்னாலேயே இவர்கள் இன்னும் நடமாடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்றெல்லாம் பேசுவது எந்த வகையில் நியாயம்? இது எல்லாம் போலியான அக்கறை என்பதனை நீ புரிந்து கொள். இனி எந்த வகையிலும் சேராது என்பதனை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட உலகத்தில்தான் இப்பொழுது நீ இருக்கின்றாய் என் குழந்தையே. உனக்கான சோதனைகள் எல்லாம் உன் மனதை குழப்புவதற்காகவும் உன்னுடைய தைரியத்தை குறைப்பதற்காகவும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. கூடிய விரைவில் உனக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும் என்றால் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எதற்காக நடக்கின்றது என்பதனை இப்பொழுது நீ புரிந்து கொண்டு உன் மனதைரியத்தையும் தன்னம்பிக்கையும் நீ இனியாவது வளர்த்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே. ஏனென்றால் அதற்கு அத்தனை சோதனைகளையும் கொடுத்து நன்மைக்கும் தான் இந்த தாயானவள் சொன்னபடி உன்னுடைய திறமைகளை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். சோதனைகள் கடந்து செல்லலாம், உன்னால் சாதனைகளை ஒருபோதும் சாதிக்க முடியாது. அது மட்டுமல்ல, உனக்கு மன உறுதியையும் பொறுமையும் மிக மிக முக்கியம் என்பதனை புரிந்து கொள். வானத்தை எத்தனையோ கருமேகங்கள் சூழ்ந்தாலும் சூரியனை ஒரு பொழுதும் மறைத்து வைக்கவும் ஒளித்து வைக்கவும் முடியாது. அதுபோலதான் உன்னை எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் பிரச்சனைகள் தொடர்ந்து வந்தாலும் உனக்குள்ளே இருக்கக்கூடிய அசாத்தியமான திறமைகளை நீண்ட நாட்கள் மறைத்து வைத்திருக்க முடியாது. என் குழந்தையே, உனக்கான சோதனைகள் வரும் பொழுது அதிலிருந்து போராடி நீ மீண்டு வர வேண்டும் என் குழந்தையே. அதன் மூலமாகத்தான் உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகின்றது. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய குடும்பங்களும் உன்னை பார்த்து பொறாமைப்படும்படி நீ வாழ்ந்து காட்டப் போகின்றாய். எல்லோருடைய வாழ்க்கையிலும் வசந்த காலம் என்று ஒன்று வரும் அல்லவா? அந்த வசந்த காலம் உனக்கு கூடிய விரைவில் வரப்போகின்றது. அதற்கு உன் வாழ்க்கையில் நீ ஒன்றை இழக்கப் போவதால் மட்டுமே அது உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ, கனவுகள் கண்டாயோ, அதையெல்லாம் நீ வாழ்ந்துவிட வேண்டும் அல்லவா? யாரோ எது வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும், நீ எப்பொழுதும் போல உன்னுடைய வேலைகளை செய்து கொண்டே இரு. இந்த தாயானவள் எப்பொழுதுமே உனக்கு துணையாக உன் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருப்பேன். இப்பொழுது என்ன நடக்குமோ என்று பயத்தோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, எதிர்காலத்தை பற்றிய பயம் உனக்கு ஒரு பொழுதும் வேண்டாம். என்ன நடந்தாலும் சரி, எல்லாம் சரியாகும். எது நடந்தாலும் உனக்கு நல்லபடியாகத்தான் நடக்கும் என்று தைரியமாக நீ இருந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ ஆரம்பிக்க வேண்டும். உனக்கு மன உறுதி இது போன்று செய்வதனால் மட்டுமே கிடைக்கும். என் குழந்தையே, இந்த தாயானவள் என்னுடைய ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு இருக்கின்றது. அப்படிப்பட்ட மிக சிறந்த ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுப்பதற்காகவே இந்த தாயானவள் நாள்தோறும் வந்து என்னுடைய வாக்கினை தந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான வெற்றியை பெறும் காலமெல்லாம் வந்துவிட்டது. எல்லாவற்றையுமே உன்னால் சாதிக்க முடியும். இதனை நீ ஒரு பொழுதும் மறக்காதே. உன்னால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. உன்னால் ஒரு விஷயம் முடியாது என்றால் அதை யாராலும் செய்ய முடியாது. அந்த அளவிற்கு தகுதியும் திறமையும் உன்னிடத்திலேயே கொட்டி கிடக்கின்றது. நான் பல முறை உன்னிடத்திலேயே கேட்கும் பொழுது உன்னுடைய நம்பிக்கையானது வலிமை பெற்று கொண்டே இருக்கின்றது. ஒரு சில விஷயங்களை தவறாக நடக்கும் பொழுது நீ என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை தான் மனபலமாக கொண்டுள்ளாய். என் குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசிர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி, ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.